kovai வடவள்ளி பகுதியில் உள்ள நேர்டு தொண்டு நிறுவன அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. kovai வடவள்ளி பகுதியில் உள்ள நேர்டு தொண்டு நிறுவனம் கடந்த 40 ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகின்றது. இன்று இவ்வலுவலகத்தில் பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நபார்டு வங்கியின் பொது மேலாளர் திருமால் ராவ் கலந்து கொண்டு பெண் தொழில் முனைவோர்கள் புதியதாக தொழில் துவங்க வங்கிகள் எவ்வாறான கடனுதவிகளை வழங்குகின்றது, பெண்களின் சுய முன்னேற்றத்திற்கான வேலைவாய்ப்புகள், தொழில்நெறி வழிகாட்டுதல் குறித்து எடுத்துக் கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நேர்டு தொண்டு நிறுவனத்தின் இயக்குநர் பேராசிரியர் காமராஜ் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி என்று சொல்லப்படுகிற சிட்பி இந்த பேங்கும் சதான் புதுடெல்லியில் உள்ள அந்த நிறுவனம் இணைந்து இந்த 5 நாள் தொழிற்பயிற்சியை நடத்துது. இந்த பயிற்சியின் பெயரே பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் மேம்பாடு, we lead அப்படிங்கிற என்ற திட்டத்தின் கீழ் இந்த 5 நாள் பயிற்சியை 2 நிறுவனம் இணைந்து நடத்துகிறாங்க. இதை நடத்துறது வந்து கோயம்புத்தூர்ல நேர்டு தொண்டு நிறுவனம், அதனுடைய இயக்குநராக நான் டாக்டர் காமராஜ் இருக்கிறேன். இந்த பயிற்சியின் நோக்கமே முதல் 2 நாள் அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோராக எப்படி செயல்பட முடியும், என்ன தொழிலை செயல்படுறது, அதை எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி முறைப்படுத்துறது, அதை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறத 2 நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. அடுத்த 3 நாள் அவங்க இந்த பயிற்சி வந்து டெய்லரிங், அவங்க தையற்கலையில எப்படி ஒரு தொழில் நிபுணராக மாற முடியும், 4 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இதில் பண்ண முடியுமா அப்படிங்கிற இந்த பயிற்சி. இந்த பயிற்சியோட 5 நாள் நிற்காம இந்த சதான அமைப்பு என்ன செய்ய போறாங்கன்னா, அடுத்த 2 வருஷத்துக்கு பயிற்சி முடிச்சதுலேருந்து அவங்கள வங்கி கூட்டு போய் அரசு சார்ந்த திட்டங்கள், அரசு திட்டங்களை இவங்க எடுத்து எப்படி செய்ய முடியும், அதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு 2 வருஷம் தொடர்ந்து நம்ம லோக்கலாக coimbatore நேர்டு நிறுவனத்தோடு இணைந்து மக்களுக்கு பிரயோஜனமாகிற மாதிரி இதை செயல்படுத்த போறாங்க. அதுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துது. இதில் திரளா குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுக்கள் நேடு ஆரம்பிச்சுள்ள டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம், அதில் இருக்கிற மகளிர் குழுக்களும் நேடு தொண்டு இருக்கிற மகளிர் குழுக்களும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100 பேர் இந்த 5 நாள் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. இந்த 100 நாள் பயிற்சியில் அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி தினசரி லாப நோக்க கணக்கு பண்ண முடியும், அவங்க அரசாங்கத்தில் என்னென்ன அனுமதி வாங்கணும், உதாரணத்துக்கு GST சேவை வரி எப்படி பதிவு பண்ணணும், சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் கீழே அவங்க எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுக்காங்க. அதே மாதிரி தொழில்நுட்பத்தில் எப்படி அவங்க இ-காமர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலை இதை விரிவுபடுத்தி அவங்க வருமானத்தை பெருக்க முடியும், டிஜிட்டல் பேமெண்ட் பண பரிவர்த்தத்தை எப்படி இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக பண்ண முடியும். இன்னைக்கு நடக்கிற ஃப்ராடுலேருந்து எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்களோ அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்ம பணம் வீணாக போகாம இருந்து எப்படி காப்பாற்றப்படணும், தேவையில்லாமல் யார்ட்டையும் தன்னுடைய பாஸ்வேர்டை சொல்லக்கூடாது, வங்கி விவரங்களை சொல்லக்கூடாது, உங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் விழுந்திருக்கு உடனே இந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கன்னு அதை நம்ம தொடக்கூடாது, அந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் இந்த 5 நாள் பயிற்சியை நேர்டு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கு.
எந்த மாதிரியான பயிற்சிகள் நம்ம அளிக்கிறோம்?
இது உங்களுக்கு ஒன்று வந்து டெய்லரிங், தையல் கலையில் ஒன்று சொல்லி கொடுக்கோம். ரெண்டாவது ஃபுட் ப்ராசஸிங், உணவு பதப்படுத்தல், மசாலா அது பண்ண அது மாதிரி அது 100 பேருக்கு தனியாக பயிற்சி நடத்துகிறோம். மூணாவது பயிற்சி வந்து மலைவாழ் மக்களுக்கு மலையில கிடைக்கக்கூடிய தேன், புளி, நெல்லி இதிலெல்லாம் மதிப்பூட்டக்கூடிய பொருட்களை எப்படி தயார் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எப்படி, அதுக்கும் இந்த சதானும் சிட்பியும் சேர்ந்து 5 நாள் பயிற்சியை கொடுக்காங்க. கடைசியாக சின்ன சின்ன பெட்டி கடை, சின்ன கடை, கேண்டீனு, மெஸ்ஸு இந்த மாதிரி எப்படி ஆரம்பித்து இந்த வழி நடத்துறது, அதுக்கு முத்ரா ஸ்கீமு, கவர்மெண்டோடைய நீட் ஸ்கீமு அப்படின்னு நிறைய அம்பேத்கர் ஸ்கீமு, நிறைய திட்டங்கள் முத்ரா, அதனால அந்த மாதிரி திட்டங்கள்லாம் எப்படி ஒரு வங்கியில் போய் திட்ட அறிக்கை தயார் செஞ்சு அவங்க மார்க்கெட்டிங் அதிகம் பண்ணி வருமானம் பண்ணுறதுக்கு இந்த பயிற்சி மூலமாக சொல்லிக் கொடுக்கும்.
kovai மாவட்டத்தில் எங்கே பண்றோம் சார்?
coimbatore மாவட்டத்தில் நேர்டு தொண்ணூறு மட்டும்தான் அவங்க நடத்துகிறாங்க, வேற எங்கேயும் நடத்தலை. கிட்டத்தட்ட 13 பேட்ச் coimbatore 1300 பேரை ட்ரெயின் பண்ண போகிறோம். அதில் பாதி பேர் ஏற்கனவே ஒரு வருஷம் ஆரம்பித்தவங்க, பாதி பேர் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, 2 பேருக்கும் சேர்த்து இந்த பயிற்சியை கொடுப்போம்.
பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் செயல்பட்டு நேர்டு தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு பல்வேறு சுய தொழில்களுக்கான பயிற்சிகளை வழங்கி வருகின்றது. இவ்வாறான பயிற்சிகளை பெறும் பெண்கள் தங்களது சொந்த கால்களில் நிற்க பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றது. இதற்காக நபார்டு வங்கி, சிட்பி என்ற அமைப்பு மற்றும் சா.தான் எனும் அமைப்புகளுடன் இணைந்து இன்று பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ்த்திறன் மேம்பாட்டு கட்டமைத்தல் என்ற கருத்தரங்கை நடத்தியதாக கூறினார். இதன் மூலமாக பெண்களுக்கு ஆடை வடிவமைப்பு, தையல் பயிற்சி, மலைவாழ் மக்களுக்கான தேன், மலைநெல்லி, புளி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களில் இருந்து பெறப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சிகளை வழங்கி வருகின்றதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நேர்டு தொண்டு நிறுவனத்தின் தலைவி சத்யஜோதி, புதுடில்லியை சேர்ந்த சா.தான் அமைப்பின் சார்பாக ஹரிதர்ஷன், kovai கிளையின் தலைவர் திவாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Garuda Voice.